செங்கல்பட்டு மாவட்டம் சதுரங்கப்பட்டினத்தில் அருள் பாலிக்கிறார் மலைமண்டல பெருமான். தேர்க்கு பத்ரிநாத் என அழைக்கப்படும் இத்தலத்திற்கு வந்தால் சர்ப்ப தோஷம் நீங்கும். சிறிய மலையில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார் பெருமாள். இதனால் மலைமண்டல பெருமாள் என அழைக்கப்படுகிறார். இங்குள்ள கருட பகவான் விசேஷமானவர். தலையில் ஒன்று, இரு காதுகளில் ஒவ்வொன்று, மார்பில் மாலையாக இரண்டு, இரு தோள்களிலும் ஒவ்வொன்று, இடுப்பில் அரைஞான் கயிறாக ஒன்று என 8 நாகங்களை ஆபரணமாக கொண்டுள்ளார். இதனால் இவரை அஷ்டநாக கருடன் என அழைக்கிறார்கள். செவ்வாய் சனிக்கிழமைகளில் நெய் விளக்கு ஏற்றி இவரை வழிபடுகிறார்கள். இதன் மூலம் சாய கிரகங்களான சாணராகு கேதுக்களால் வரும் பிரச்சனை தீரும். 850க்கு முன் கட்டப்பட்ட இக்கோயில் விஜயநகர பேரரசுடன் தொடர்பு கொண்டது. செங்கல்பட்டிலிருந்து சதுரங்கப்பட்டினம் என அழைக்கப்படும் சத்ராசின் கல்பாக்கம் 30 கிலோமீட்டர். நேரம் காலை 7:30 11 மணி, மாலை 4:30 8 மணி. அருகிலுள்ள தலம் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் 16 கிலோமீட்டர். பாவம் தீர திருப்பூரின் வீரராகவ மைய பகுதியில் பெருமாள் உள்ளது கோயில். இங்கு சயனக்கோலத்தில் பக்தர்களை பார்த்தவாறு காட்சி தருகிறார் பெருமாள். இது வேறு எங்கும் இல்லாத சிறப்பு. எதற்காக இப்படி இருக்கிறார் தெரியுமா? தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களின் பிரச்சனைகளை தன் பார்வையாலே ஏசரி செய்து விடுகிறார் பெருமாள். இவரின் வலப்புறத்தில் அமர்ந்த கோலத்தில் பணத்திற்கு அதிபதியான கனகவல்லி தாயாரும், இடதுபுறத்தில் நின்ற கோலத்தில் பூமாதேவியும் தனித்தனி சன்னதியில் காட்சி தருகின்றனர். பஞ்ச பாண்டவர்களும் ராமானுஜரும் இங்கு வழிபாடு செய்துள்ளனர். தன்வந்திரி, அனுமன், சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், ஆழ்வார் சன்னதிகளும் உள்ளன. திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 1 கிலோமீட்டர். நேரம் காலை 6 மணி 12 மணி, மாலை 5 மணி 8 மணி 30 நிமிடம். திருமணம் நடக்க புதுச்சேரி அருகே தென்னம்பாக்கத்தில் உள்ள கல்யாண வெங்கடேஸ்வரரை திருமணம் நடக்கும்.
வழிபட்டால் திருமூலர், அகஸ்தியர், பிருகு, வசிஷ்டர் ஆகியோரின் நாடி ஜோதிட ஓலை சுவடிகளில் உள்ளது போல இக்கோயில் கட்டப்பட்டது. இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் பெருமாள் காட்சி தருகிறார். ஒவ்வொரு திருவோண நட்சத்திரத்தன்றும் இங்கு யாகம் நடக்கிறது. இதில் கலந்து கொண்டு பெருமாளுக்கு அபிஷேகம் செய்தால் திருமணத்தடை விலகும். மேலும் இங்குள்ள சக்கரத்தாழ்வாரை சித்திரை நட்சத்திரத்தன்றும் யோக நரசிம்மரை சுவாதி நட்சத்திரத்தன்றும் வழிபட்டால் எதிரி பயம், நோய், கடன் தீரும். நெய் விளக்கு ஏற்றினால் நினைத்த செயல் நடக்கும். ஆண்டவன் சுவாமி என்பவர் இத்தல பாடியுள்ளார். பெருமாள் மீது பாடல். புதுச்சேரியில் இருந்து 20 கிலோமீட்டர். நேரம் காலை 6 மணி, இரவு 9 மணி.